அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி ADW வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது நம்ம லாஸ்ட் வீடியோலேயே பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ST டர்னில் வந்து விட்டுருக்காங்க. மறுபடியும் வந்து டி இதெல்லாம் வந்து வரப்போகுது. அதே மாதிரி போஸ்டிங் வந்து எப்போ வந்து கன்ஃபார்மாக இருக்க போகுதுன்றதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து இதுவரையிலும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும் தான் வந்து தருவோம். நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ADWவில் வந்து ஆல்ரெடி வந்து கூப்பிட்டாச்சு. இது வந்து ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவிலே வந்து தெளிவாக வந்து போட்டிருக்கோம். இன்றைக்கி போடக்கூடிய வீடியோவே இந்த ST down வீடியோவே நேற்று நான் வந்து ஒரு 3:30 மணி அளவில் வந்து லிஸ்ட்டு கிடச்சிது. ஸோ 3:30 மணி அளவுலேயே நேற்றே வந்து போட்டிருக்க வேண்டிய வீடியோ கொஞ்சம் ஒர்க் போர்டுனால போட முடியல. ஸோ அதனால தான் தகவலுக்காக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ், நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்டதன் அடிப்படையில் தகவலுக்காக இதை வந்து போடுறோம். மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ST down நான் லாஸ்ட் வீடியோவிலே சொல்லியிருக்கேன். அதாவது வந்து ADW counselling வந்து ஆல்ரெடி முடிஞ்சிச்சு, 12, 13 இதில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் அடுத்து வந்து அவங்களுக்கு வந்து 18ஆம் தேதி வந்து சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வந்து மீண்டும் கூப்பிட்டுருக்காங்க. ஆல்ரெடி சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடத்திட்டாங்க இல்லைங்களா சார், இது புது லிஸ்ட்டா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புது லிஸ்ட்லாம் கிடையாதுங்க. ஆல்ரெடி செலக்ட் பண்ணவங்களை வந்து துறை ரீதியாக, ஏன்னா ஆல்ரெடி TRB வந்து உங்களை வந்து வெரிஃபை பண்ணியிருப்பாங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். இப்போ வந்து ஆசிரியர் தேர்வு வாரியத்திலேருந்து அந்த தேர்ந்தோர் பட்டியல், அந்த செலக்டட் கேண்டிடேட் பட்டிய அந்த லிஸ்ட்டை வந்து சார்ந்த துறைக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆதி திராவிட நலத்துறைக்கு வந்து கொடுத்த பட்டியலை வந்து ஆதி திராவிட நலத்துறையிலேருந்து இப்போ சரி பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இதுதான். அதே மாதிரி ST down, ஓகேங்களா? ST டவுனில் வந்து யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்களோ, டோட்டலாக வந்து 22 பேர் செலக்ட் ஆயிருப்பாங்க. ஸோ யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க. நம்ம வந்து ஆல்ரெடி பார்க்குறோம். இப்போ லாஸ்ட் வீடியோலேயே நம்ம வந்து சொல்லியிருந்தோம், எஸ்டிக்கு வந்து ST டவுனில் வந்து ஆல்ரெடி ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கு அவங்களுக்கு வந்து ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா 16லேருந்து 21 வரலையும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. 22ல் நிச்சயமாக முடிஞ்சிடும். ஏன்னா குறைவான ஸ்கூல் தான். 2017 வரலையும் ADW ST இது ரெண்டுமே வந்து, அதாவது ஆதி திராவிட நலத்துறை மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வந்து ஒன்றாவே இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து ஒன்றாவே நடக்கும். 2017க்கு அப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆதி திராவிட நலத்துறை வந்து தனியாகவும் பழங்குடியினர் நலத்துறை வந்து தனியாகவும் வந்து பார்த்திங்கன்னா பிரிச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து தான் வந்து இப்போ தனித்தனியாக வந்து எல்லாமே நடக்குது 2017க்கு அடுத்து பிரித்ததுனால. ஓகேங்களா? ஸோ பழங்குடியினர் நலத்துறையை பொறுத்தவரை 21 டு அந்த 16 to 21 வரலையும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணதுனால 22 வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நிச்சயமாக வந்து இருக்கும். ஸோ அந்த ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே, அதாவது வந்து ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்ச உடனே அடுத்த நாளே வந்து அந்த துறை ரீதியான காலி பணியிடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி வந்து எடுக்கப்பட்டு அது அவங்களுக்கு, அதாவது வந்து இப்போ புதுசாக போட்டவங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக அதெல்லாம் வந்து லிஸ்ட்டு விட்டுருவாங்க. இப்போ புதுசாக வந்து ஆதி திராவிட, அதாவது பழங்குடியினர் நலத்துறையில் வந்து செலக்ட் ஆயிருக்கவங்கள வந்து 23/6/2025 அதாவது சேப்பாக்கம் பழங்குடியினர் நல இயக்குனர் அலுவலகத்துக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நாம் பார்த்தோம், ஆதி திராவிடர் வெல்ஃபேர் வந்து எழிலகத்துக்கு வந்து கூப்பிட்ருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா வந்து சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியினர் நல இயக்குனர் அந்த அலுவலகத்துக்கு வந்து 10:30 மணி அளவில் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து கூப்பிடப்பட்ட அந்த கேண்டிடேட்ஸ். ஓகேங்களா? அதை வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்தும், அதே மாதிரி ராசிபுரம் நாமக்கல்ல இருந்தும், அதே மாதிரி வந்து மேட்டூர் சேலத்திலிருந்தும், அதுக்கு தருமபுரி அரூர் தாலுக்காவிலிருந்தும், அதே மாதிரி மதுரை, திருப்பூர், சேலம், அதே மாதிரி வந்து தருமபுரி, விருதுநகர், தாராபுரம், ஓகேங்களா? அதே மாதிரி அரியலூர், விருதுநகர், திருவண்ணாமலை, நாமக்கல், கடலூர், திருச்சிராப்பள்ளி, தருமபுரி, புதுக்கோட்டை, கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர், திருவண்ணாமலை. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து எஸ்டி டர்னுக்கு வந்து செலக்ட் செய்யப்பட்ட அந்த தேர்வர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 22. ஓகேங்களா? ஸோ இவங்களை எல்லாரையும் வந்து கூப்பிட்ருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஇ கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது. எல்லாமே அந்த டெட் கேஸுக்காக தான் வந்து வெயிட்டிங், ப்ரொமோஷன் கேஸஸ்க்காக வந்து வெயிட்டிங், சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வெயிட்டிங். ஸோ அது வந்து ஜட்ஜ்மெண்ட் நிச்சயமாக வந்து வந்துடும். அதில் எந்த மாற்று கருத்துக்களும் வந்து யாருக்குமே வந்து கிடையாது. அந்த இதான உடனே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டிஇனோட அந்த ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து முடிஞ்ச உடனே, அதை வந்து அதுவும் விரைவில் வந்து நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கவுன்சிலிங் ஷெட்யூல் மேக்ஸிமம் கம்மிங் வீக்கில் வந்து வந்துடும். ஓகேங்களா? இந்த வாரத்தில் வந்து வந்துடும். எப்பப்போ என்னென்ன கவுன்சிலிங் நடக்க போகுதுன்னு ஒரு 20 டேஸ் அளவுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நிச்சயமாக வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ 20 டேஸ் வந்து நடந்தால் maximum July second or third வீக்கில் வந்து முடிஞ்சிடும். தேர்ட் வீக் மேக்ஸிமம். ஓகேங்களா? தேர்ட் வீக்கில் வந்து கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஜூலை ஃபோர்த் வீக்கில் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து யாருக்குமே வந்து தேவையில்லை. நிச்சயமாக அப்பாயின்மெண்ட் வந்து இருக்கும். ஏன்னா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா டெய்லி நியூஸ் பேப்பர்ஸில் ஆகட்டும், அதே மாதிரி எல்லா வகையான அந்த நியூஸ் சேனல்ஸில் ஆகட்டும், தடுமாறும் அரசு ஆரம்ப பள்ளிகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டென்ட்ஸ் வந்து வருது. அதாவது வந்து அரசு ஆரம்ப பள்ளிகளில் டீச்சர்ஸே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ரிட்டையர்மெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இருக்கிற டீச்சரும் வந்து இல்லை. ஸோ வட மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ் எல்லாம் திணறுது. ஸோ அப்படின்னு வந்து ஆர்டிகல்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இந்த ஜூலை எண்டில் நிச்சயமாக போஸ்டிங் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை, தொடக்கக்கல்வித்துறை சார்பாக வந்து வெளியிடப்பட்ட அந்த ட்ரைனிங் பட்டியலில் செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நியூ அந்த SGTயில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க இல்லைங்களா, செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் வந்து அப்பாயின்மெண்ட் ஆகிறாங்க இல்லைங்களா, அவங்க நியூவாக ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து அந்த ஷெட்யூல் வந்து ஆல்ரெடி வந்து விட்டுட்டாங்க. ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டப்பே வந்து பள்ளிக்கல்வித்துறையில் நம்ம வந்து இது மட்டும் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதை வந்து பிடி அசிஸ்டன்ட் இது மட்டும் சொல்லியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து புதிதாக நியமனம் செய்யப்படக்கூடிய அந்த SGTயில் செலக்ட் ஆகிருக்கக்கூடிய அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து புதுசாக ட்ரைனிங், இது எப்பவுமே கொடுக்கக்கூடிய இன்சர்வீஸ் ட்ரைனிங் தான். அதை வந்து நம்ம வந்து சர்வீஸ்க்கு வந்து வந்த பின்னாடி வந்து கொடுக்கக்கூடிய இன்சர்வீஸ் அந்த ட்ரைனிங் தான் வந்து இந்த ட்ரைனிங்கு. நிச்சயமாக வந்து இது வந்து எதை காட்டுதுன்னா விரைவில் வந்து பணி நியமனத்தை பற்றி தான் இது வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கலாம். நிச்சயமாக விரைவில் வந்து பணி நியமனம் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை, எதிர்மறையாக என்ன வேண்டாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த வீடியோ கீழே வந்து போடுறீங்க ஒவ்வொரு வீடியோக்குள்ளே, சார் அப்படின்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதா ஆகாதா சார் அப்படின்னு. ஸோ எது வேணுமானாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்க்கே வந்து வந்துருச்சு. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸ்க்கே வந்த பின்னாடியும் வந்து ஒன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமான்னா அதை வந்து பாசிபிலிட்டிஸ் வந்து அது ஏன்னா நம்ம ஆகும்னு சொல்லுவோம், திடீர்னு ஆகாமல் போயிடும். ஆகாதுன்னு சொல்லி சொல்லுவோம், திடீர்னு ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் அரசாங்கத்தினுடைய கையில் தான் நிச்சயமாக இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இல்லை. இருந்தாலும் சிவி போன எல்லாருக்குமே வந்து பணி நியமனம் கிடைச்சா நிச்சயமாக நல்லாயிருக்கும். அதை விட தேர்வு எழுதின எல்லாருக்குமே பணி நியமனம் கிடைக்கிற அளவுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து இருக்குது. இது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. ஓகேங்களா? ஏன்னா 23,000 பேர் அந்த மைனாரிட்டி ரிசல்ட் வந்து இன்னும் விடல. மைனாரிட்டி ரிசல்ட் விடாமல் இன்றைக்கி வந்து செலக்ட் ஆனவங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 23,000 சம்திங் பேர். ஸோ அத்தனை பேருக்கும் அரசால் வந்து நிச்சயமாக வந்து வேலை தர முடியும். ஏன்னா அவ்வளோ வேகன்சிஸ் வந்து இருக்குது. 2012-14 எப்படி வந்து அதிகப்படியான ஆசிரியர்களை வந்து கடந்த ஆட்சியில் வந்து நியமித்தாங்களோ அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியிலையும் வந்து நியமித்தா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் மேலேயும் ஒரு நல்ல பேர் நிச்சயமாக வந்து தேர்வர்கள் மத்தியில் வந்து ஏற்படும். ஸோ அந்த மாதிரி நியமித்தா நல்லது தான். ஏன்னா நிறைய குடும்பங்கள் வந்து வாழ்வாதாரம் பெறும். ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச தகவல் தான். SGT படிச்சுட்டு இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து வெயிட் பண்ண யாருமே வெயிட் பண்ணக்கூடிய யாருமே கோடீஸ்வரன் கிடையாது, லட்சாதிபதி கிடையாது, எல்லாமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஸோ ஒரு மிடில் கிளாஸ் தான் வந்து பொழைக்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் ஒரு ஒன்றும் பணக்காரங்க வந்து இந்த SGTயில் வந்து ஒருத்தர் வந்து வேலைக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவில் வந்து பணக்காரனை வந்து யாரும் வந்து ஆக முடியலாம் முடியாது. ஓகேங்களா? அவங்களுடைய வாழ்வாதாரம் 10 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனமே வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து அரசாங்கம் வந்து இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு ஆறுதலுக்காகவாவது, ஏன்னா ஆறுதலுக்காகவாவது வந்து அந்த சிவி போனவங்களுக்கும் வந்து ஒரு வாய்ப்பை வந்து தரலாம். ஸோ அதையும் வந்து எதிர்பார்க்கலாம். என்ன வேண்டாலும் நடக்கலாம். நிச்சயமாக ஏப்ரல் அதாவது வந்து ஜூலை மாத இறுதியில் வந்து அனைவருக்கும் அனைவரின் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனம் வந்து இருக்கும். எல்லாருமே வந்து அடுத்த வருஷத்துக்கு வந்து போக போகுது சார், அடுத்த வருஷத்துக்கு வந்து கொண்டு போக போகிறாங்க, செப்டம்பர் அக்டோபர் மேலே தான் சொல்கிறாங்க, ஜனவரியில் தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்களாம் அப்படின்னு வந்து நம்மளுடைய அந்த வலைத்தளத்திலே வந்து போடுறீங்க. நிச்சயமாக அதெல்லாம் வந்து அவங்கவுங்களுடைய கருத்துக்களை தானே தவிர வந்து அரசாங்கத்தினுடைய கருத்துக்கள் வந்து கிடையாது. ஸோ அதனால் நம்பிக்கையோடு காத்திருப்போம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.